டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் டியூட்ஸ் ஃபார் டிராக்டர் ரொட்டா செட்டாக ஒரு பணிக்கு வந்திருக்காங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஃபேர் டிராக்டர் மற்றும் ரொட்டோவேட்டர் செட்டாக ஒரு பணிக்கு வந்திருக்குங்க வண்டி டியூட்ஸ் ட்யூட்ஸ்ஃபரில் அக்ரோலக்ஸில் ஐம்பது மாடல் வண்டிங்க வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க பிரேக் ஆயில் பிரேக் டபுள் கிளிச் ஆப்ஷனோட வர்ற வண்டி வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க டிஎன் தொண்ணூற்றி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் அவைலபிளாக இருக்குது ஊக்கு செட்டும் அவைளபிளாக இருக்குங்க எஃப்சி கரண்டில் இருக்குது இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு ஓனர் மூணு ஓனர் வண்டிங்க வண்டி கூடவே நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்ட சேர்த்தி கொடுத்துறாங்க ரெண்டுமே செட்டாக விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க நான்கு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க வண்டி இருக்கும் இடம் கடலூர் மாவட்டத்தில் இருக்குங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க கியூட் ஃபார்ல ஐம்பது ஹெச்பி வண்டி மற்றும் நாற்பத்தி ரெண்டு கத்திரோட்ட வேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி குந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய அட்ராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே